சின்ன பையன் ஸ்கூலுக்கு போகிறானா அப்படின்னு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நான் ஸ்கூலுக்கு போய் பையனோட பிரச்சனையை பற்றி சொன்னேன். மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் சப்மிட் பண்ணினேன். ப்ராப்ளம் இருக்கா, முடிஞ்சிருச்சா, இருந்ததுன்னா வீட்டில் வச்சு பார்த்துக்கோங்க, சரி பண்ணிட்டு ஸ்கூலுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே நான் என்ன பண்ணிட்டேன், அவனுக்கு எல்லாமே கிளியர் ஆயிருச்சு, இப்போ நல்லா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டேன். இவங்க இப்படி சொன்னதுனால நான் மெடிசன் கொடுக்கறத பற்றி எதுவுமே நான் அவங்க கிட்ட சொல்லலை. ஸ்கூலில் வந்து அவங்க சேர்த்துக்க மாட்டாங்களோ, ஒருவேளை வீட்டில் இருக்க சொல்லுவாங்களோ, அவன் படிப்பு ஸ்பாயில் ஆயிருமோ, இப்படியெல்லாம் நினச்சிட்டு தான் அவன் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நல்லா தான் இருக்கான், இருந்தாலும் மெடிசன் எடுத்துட்டு இருக்கான்ல. இப்போ மெடிசன் எடுக்கிறது தான் இப்போ பிரச்சனையே. முன்னால் விட்டமின் டி த்ரீயை வாரத்துக்கு ஒரு தடவை தான் பாலில் கலந்து கொடுப்பேன், அது உங்களுக்கே தெரியும். ஆனால் டாக்டர் வந்து லாஸ்ட்டாக போனப்போ விட்டமின் டி த்ரீ டேப்லெட்டை டெய்லி ஒன்று கொடுக்க சொல்லியிருக்காரு. காலையில் வந்து விட்டமின் டி த்ரீ கொடுத்துட்டு லிவர் மருந்து கொடுத்துட்டு மதியம் கால்சியம் மருந்து கொடுத்துட்டு நைட்டு வந்து லிவர் மருந்து கொடுக்கணும். இதுதான் அவனுக்கு பிரித்து கொடுக்கறது. அவன் வீட்டில் இருந்த வரைக்கும் ஒவ்வொரு மருந்துக்கும் கேப் வந்து கொடுப்பேன். பெரிய பையன்கிட்ட சொல்லிட்டு போவேன், இந்த டைம்க்கு வந்து அவனுக்கு மருந்து கொடுத்துரு அப்படின்னு. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை என்னன்னா, காலையில் நான் வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னால் அவனுக்கு ரெண்டு மருந்து கொடுக்கணும். அவன் எனக்கு முன்னால் ஸ்கூலுக்கு போயிடுவான். அப்போது சாப்பிட்டு முடிச்சுட்டு விட்டமின் டி த்ரீயை போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு லிவர் மருந்து எடுத்துக்கணும். அப்போது ஓரளவுக்கு பெட்டராக இருக்குமா. அந்த டைம் தான் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை. பெரிய பையனுக்கு எயிட் ஓ கிளாக்லாம் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களா, சின்ன பையனுக்கு எயிட் தேர்ட்டிக்கு தான் போகணும். ஆனால் பெரிய பையன் கூடவே அவனை அனுப்பி வைக்கிறதுனால செவன் ஓ கிளாக்லாம் அவனுக்கு சாப்பாடு போட்டு வச்சாதான் அவன் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் டி த்ரீயை கொடுத்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு அவன் கிளம்புறப்போ லிவர் மருந்து கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். மதியம் வந்து சாப்பிட்ட உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கால்சியம் மருந்து சாப்பிடுவான். ஆனால் அதை கொடுக்க முடியல, ஏன்னா அவன் அப்போ ஸ்கூல்ல இருப்பான். இவங்கிட்டையும் மெடிசன் கொடுத்து விடக்கூடாதுல்ல, அது ரூல்ஸ் இருக்குல்ல, எந்த ஸ்கூல்லையும் பிள்ளைங்க கிட்ட மெடிசன் கொடுக்கக்கூடாது. இது ரொம்ப சின்ன பையன் வேற, அலோவ் பண்ண மாட்டாங்க. இது பிரச்சனைன்னு சொன்னப்பவே அவங்க யோசிச்சாங்க. ஜுரம் வருது அந்த மாதிரி இருந்தால் ஒரு த்ரீ டேஸ் ஒரு டூ டேஸ் வந்து பேரண்ட்ஸ் வந்து மதியம் போய் டேப்லெட்லாம் கொடுப்பாங்கல்ல, அதுக்கு மட்டும்தான் அப்படின்னா தான் அலோவ் பண்ணுவாங்க. நம்ம ரெகுலர் யூஸ் மாதிரி மாச கணக்கில் எடுக்கிறதுக்கெலாம் அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை பிள்ளைங்க வந்து மருந்து ஓப்பன் பண்ணி கொட்டிட்டாலோ, டேப்லெட்டை இவனே வந்து ஒன்றுக்கு ரெண்டாக போட்டாலோ அதெல்லாம் பிரச்சனை ஆயிரும். அதனால தான் காலையில் இந்த ரெண்டு மருந்தை கரெக்டாக கொடுத்து கிளியர் பண்ணிடுறேன். மதியத்துக்கு கால்சியம் மருந்தை கொடுக்காம வீட்டுக்கு அவன் ஃபோர் ஓ கிளாக் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சாப்பாடு வந்து இப்போ ஈவினிங் வந்து சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி என்னோட ஃபுட் வீடியோவில் நான் ஷார்ட்ஸில் போடுறதுல நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் சொல்லி. அதுக்கு காரணம் என்னென்னா, evening four o'clock school முடியும், ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க.
வந்து அவங்க சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிட்டுட்டு சின்ன பையனுக்கு அந்த கால்சியம் மருந்தை பெரிய பையன் கொடுத்துருவான். அப்போது மதியம் கொடுக்கறத ஈவினிங் சாப்பிட்றான். வேற வழி இல்லை, டைமிங் மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் நைட்டு நான் வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒன்று சூடாக சமைச்சு கொடுத்துட்டு மறுபடியும் லிவர் மருந்து கொடுத்துட்டு மூக்குக்கு அடிக்கிற அந்த ஸ்ப்ரே அடிச்சுட்டு அவனை தூங்க வச்சிருவேன். இதுதான் வந்து டெய்லி நடக்குது. மாஸ்க் வந்து ஸ்கூலுக்கு கம்பல்சரி டெய்லி போட்டுட்டு போயிட்டு இருக்கான். மாஸ்க் போடுறதுல என்ன ஒரு மைனஸ்னா, நம்ம வீட்டில இருந்து ஸ்கூலுக்கு போறதுக்குள்ள நாய் நிறைய குலைக்குது. அது கொஞ்சம் பயமா இருக்கு மாஸ்க் போட்டுட்டு போறப்போ. எதுவும் இந்த பிளாக் மாஸ்க் போட்டிருந்தா நாய் கொஞ்சம் பயப்படும்னு நினைக்கிறேன். அதனாலதான் குலைக்குதுன்னு நினைக்கிறேன். இதுதான் ஆன்லைன்ல லாஸ்டா வாங்கினேன்னு வீடியோ போட்டிருந்தேன்ல, இந்த மாஸ்க் காலியானதுக்கு அப்புறம் தான் ப்ளூ மாஸ்க் வாங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காலையில மாஸ்க் போட்டுட்டு போறத ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் வந்து டிஸ்போஸ் பண்ண சொல்லியிருக்கேன். ரெகுலராக டஸ்ட்பின்ல போட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்டர்வல்ல லஞ்ச்ல எல்லாம் பெரியவன் போய் சின்னவனை பார்த்துப்பான். அப்பப்போ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்துக்க சொல்லியிருக்கேன். ரொம்ப நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் அவன் என்ன பண்றான்னு ஒரு எட்டு அப்படி லைட்டா போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்காக தான் ரெண்டு பேருக்குமே டேர்ம் ஃபீஸ் வந்து கட்டியிருக்கேன். அடுத்த டேர்ம் வந்து அக்டோபர்ல வருது. புக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் பசங்களுக்கு இன்னர்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன். பெரியவனுக்கு அதே யூனிஃபார்ம் வந்து போட்டுக்க சொல்லிட்டேன், பழைய யூனிஃபார்மையே. அவனுக்கு ஒரு பேண்ட் மட்டும் அடிஷ்னலாக வாங்கி கொடுத்துருக்கேன் புதுசாக. சின்ன பையனுக்கு வந்து புது யூனிஃபார்ம் எல்லாமே பழைய யூனிஃபார்மாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதனால புதுசாக தான் அவனுக்கு நம்ம யூனிஃபார்ம் எடுத்தாகணும். இது ரெண்டு செட்டு வந்து அவனுக்கு நான் அளவு கொடுத்துருக்கேன். இன்னும் வந்து கிடைக்கல. இதுல என்ன கொடுமைன்னா, அவன் ஸ்கூலுக்கு போகணும்னு நினைக்கிறப்போ நான் வந்து சொன்னேன், நீ பேண்ட்டெல்லாம் போட்டு ஸ்கூலுக்கு போறடா, எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு, பெரிய பையன் ஆயிட்டல அப்படின்னு ரொம்ப ஆசையா சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவன் அவனை என்கரேஜ் பண்ற மாதிரி. அவனும் ரொம்ப ஆசையா இருந்தான். ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா ஃபிஃப்த்து school ஸ்டார்ட் ஆச்சு. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அவன் பழைய யூனிஃபார்ம் ட்ரௌசர் மாடல் இருக்கு பாத்தீங்களா, அதை தான் போட்டுட்டு போயிட்டு இருக்கான். ஏன்னா இன்னும் யூனிஃபார்ம் ரெடி ஆகலை. எப்படியும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்ல யூனிஃபார்ம் கண்டிப்பா கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அவன் பேண்ட்டு போட்டுப்பான். அது அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம், நம்ம பேண்ட்டு போட்டு ஸ்கூலுக்கு போகிறோம், பெரிய பையன் ஆயிட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு விஷயம், ஆர்ச் வச்ச ஷூ வந்து பிளாக் ஒன்று ஒயிட் ஒன்று கடையில் சொல்லியிருக்கேன். அதுவும் இன்னும் ரெடி ஆகலை. பழைய ஷூவை தான் போட்டுட்டு போயிட்டுருக்கான். ஷூவும் இந்த வாரத்துக்குள்ளே கிடைச்சிரும். அப்புறம் பிடி பீரியடெல்லாம் வந்து நீ விளையாடுறதுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உட்காந்து விளையாடுறதுனா ஏதாவது விளையாடு, செஸ் அந்த மாதிரி என்ன ஓகே, மற்றதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எல்லா ஜாயின்ட்லேயும் அவனுக்கு பெயின் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவனுக்கு ஏதாவது வலிச்சுது அப்படின்னா அது கஷ்டமாக போயிடும். அப்புறம் மிஸ்கிட்ட சொல்லியிருக்கேன், சாக்லேட் வந்து யார்கிட்டயும் பர்த்டேக்கு கொடுத்தாங்கன்னா அவனை சாப்பிட வேண்டாம்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். பெரியவங்க அனுபவிக்கிற மாதிரியான வலிகள் எல்லாம் அவன் அனுபவிச்சிருக்கான். தாங்க முடியாத அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கான். அவனோட பிரச்சனை நமக்கு தானே தெரியும், மற்றவங்க பாக்குறவங்களுக்கு தெரியாது, சின்ன பசங்களுக்கு தெரியாது. அவங்க ஏதாவது விளையாட்டுத்தனமா அடிச்சு அது அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அதனாலதான் முன்னால சொல்லி வச்சிருக்கேன். பெரிய பையன் பிளஸ் டூ படிக்கிறதுனால ஈவினிங் வந்து அவனுக்கு சில நேரங்கள்ல லேட்டாலாம் விடுவாங்க. அந்த டைம்லயும் இவ சின்ன பையன் வெயிட் பண்ணி அண்ணன் கூடயே வந்துடுறான். வேற வழி இல்லை, வீட்டுக்கு தனியா வந்து சின்ன பையன் வர முடியாது. ஆஹ் அதனாலதான் பெரியவனோடவே வந்துடட்டும் அப்படின்னு நான் அவன் கூட அனுப்பிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இயர் தான் சின்ன பையன் தனியா போய் பழகணும், அதை அப்போ பாத்துக்கலாம். அவன் ஸ்கூலுக்கு சந்தோஷமா போயிட்டு வரான். வந்து ரெண்டு பேருமே எப்படி படிக்கிறாங்க, என்ன ஹோம்ஒர்க் வந்து பண்ணினாங்க அப்படின்றத நான் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே சொல்றாங்க. சின்ன பையன் ரொம்ப நல்லா டெய்லி ஹோம்ஒர்க்கு கரெக்டா பண்றான். எழுதுறது மட்டும் அவனுக்கு ரொம்பவே பெயின்ஃபுல்லா இருக்கு. கொஞ்சம் கை ரொம்ப சீக்கிரமாவே வலிக்க ஆரம்பிச்சிரும். இந்த விரல்கள்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும் அவனுக்கு. அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் அவன் படுத்துட்டு உட்காந்து நின்று ஏதோதோ பண்ணி அவன் மெதுவா எழுதிக்கிட்டே தான் இருக்கான். ரெண்டு பேருமே நல்லா படிக்கிறாங்க. அந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே அஞ்சு மாசமா ஸ்கூலுக்கு போகல. இன்னும் கொஞ்ச நாள் வீட்டுல இருந்தான்னா அவனுக்கு வந்து படிக்கிற இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். அதே நேரத்துல பசங்களோட போய் பேசி பழகி அங்க கொஞ்சம் ஜாலியா படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவன் மைண்டை வந்து நல்லா நிம்மதியா வச்சுக்கும். வீட்டுல தனியா இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். இங்க என்ன பண்ண முடியும்? நானும் வேலைக்கு போயிடுவேன், பெரிய பையன் ஸ்கூலுக்கு போயிடுவான்னா இவன் வீட்டுல என்ன பண்ணுவான்? ஏற்கனவே நான் எப்படா இவனை ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். எதுக்காக அப்படின்னா அவன் அந்த அளவுக்கு தனியா இருக்கிறதுக்கு கஷ்டப்பட்டான். பயப்படுவான், ரொம்ப பயப்படுவான். சடனா சடனா நைட்டு முழிச்சு பாக்குறது, இந்த மாதிரி டேல தனியா இருக்கிறதெல்லாம் நைட்டு வந்து நான் நல்லாவே பார்ப்பேன், அவன் எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறான் அப்படின்னு. அதிகமான பயம் அவனுக்கு இருக்கு. சடனா எழுந்திருச்சு உட்காந்துக்கிறான். ஒரு நாள் வலிக்குதுன்றதும் அவன் அடிக்கடி எழுந்து உட்காருவான், பயத்துலயும் எழுந்து உட்காருவான். கண்டினியூஸா ஒரு நைட்டு தூங்கவே மாட்டான். சடனா சடனா எழுந்து எழுந்து உட்காந்துக்கிட்டே இருப்பான். நிறைய வலிகளை வந்து இப்போ உள்ள அடக்கிக்கிறான். ஏதாவதுன்னா எதுனாலும் சொல்லுடா, என்கிட்ட சொல்லாம இருக்காத, நீ சொன்னாதான் எனக்கு எந்த பிரச்சனை இருக்கு உனக்கு அப்படின்றது தெரியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நேத்து கூட சொன்னான், கால் ரொம்ப மரத்து போச்சுன்னு. கால் மரத்து போறது நம்ம எப்பவுமே நமக்கு நடக்கும்ல, அந்த மாதிரி இல்லாம அவன் என்ன சொல்றான்னா, நம்மளோட முட்டியில இருந்து ஒரு பக்கம் முட்டியில இருந்து அந்த இடுப்பு வரைக்கும் மரத்து போச்சு அப்படின்னு சொன்னான். முட்டிக்கு கீழே மரத்து போனா நம்ம ஒரே மாதிரி கண்டினியூஸா உட்காந்தோம் அதனால மரத்து போகும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இவன் முட்டிக்கு மேல வந்து அந்த தொடப்பகுதியில மரத்து போச்சுன்னு சொன்னான். கொஞ்சம் கவலையா இருந்தது. நைட்டு நான் நீ தூங்கு, காலையில எழுந்து என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி படுக்க வச்சேன். காலையில எழுந்து கேட்டேன், நல்லா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னான். அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. அதுக்கப்புறம் செஸ்ட் பக்கம் அடிக்கடி வலிக்குது அப்படின்னு சொல்லுவான். சில நேரங்கள்ல அவன் சொல்றதை நம்ம அலட்சியமா எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை ஆயிரும் அப்படின்றதுனால நான் அவன் விஷயத்துல எல்லாமே கவனமா தான் இருக்கேன். அவன் வலிக்குதுன்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் எனக்கு தான் ரொம்ப வலிக்கும். என்னாச்சுன்னு தெரியலையேன்ற ஒரு பதட்டம் வரும். அதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காது, பெருசா ஒன்றும் இருக்காது.
அப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆயிடுவேன். இந்த மருந்தெல்லாம் என்னைக்கு டாக்டர் வந்து எல்லாமே சரியாயிருச்சு, நீ எல்லாத்தையும் எதுவுமே கொடுக்க தேவையில்ல, நீங்கள் ஸ்டாப் பண்ணிருங்கன்னு சொல்கிறாங்களோ அப்போ தான் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவர்கிட்ட போகிறப்போ இந்த மருந்தை இன்னும் மூணு மாதம் கண்டினியூ பண்ணுங்க, இன்னும் மூணு மாதம் கண்டினியூ பண்ணுங்கன்னு எழுதி எழுதி கொடுக்குறாரா. மருந்து இல்லாமல் அவன் என்னைக்கு வாழ்றானோ அப்போதான் அவனுக்கும் அது நல்லது. சீக்கிரமா உங்களோட அன்பாலையும் உங்களோட ப்ரேயராலையும் அவனுக்கு எல்லாமே சரியாயிரும்னு நான் நம்புறேன். அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கான். உங்களுக்கு இதை கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணணும், அதுக்காக தான் நான் இதை சொன்னேன். ஏன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அவனை பற்றி நீங்கள் எப்போவுமே கேட்பீங்க, நினைப்பீங்க. அவனுக்காக நிறைய ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க, ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இது எல்லாத்துக்கும் நான் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லி ஆகணும். அவன் விஷயத்துல அவன் நல்லாயிட்டான்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்கன்றதும் எனக்கு தெரியும். அதனால தான் இப்போ நல்லா படிச்சிட்டு இருக்கான், அதையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் சந்தோஷப்படுவீங்க கண்டிப்பாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.